கொண்டு மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களின் காரணமாக சில பொதுமக்களில் சிலர் குழம்பி போயிருக்கக்கூடிய சூழ்நிலையை காணுகின்றோம். அதற்கு விளக்கமாக பல கூட்டங்களிலே, பல பேச்சுக்களிலே, பலவிதமான எழுத்து முறைகளிலே பதில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட குழம்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். எது சரி எது சரியில்லை என்பதாக தீர்மானிக்க முடியாத பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுவதும் சரியாக இருக்கின்றது, நீங்கள் சொல்லுவதும் சரியாக இருக்கின்றது என்பதாக சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இல்லை, நீங்கள் சொல்லுவது சரியில்லை, அவர்கள் சொல்லுவதுதான் சரியாக இருக்கின்றது என்பவர்களும் உண்டு. நம்மிடத்தில் வாதம் செய்யக்கூடியவர்கள் பலர் வருகின்றார்கள். நாம் சில விளக்கங்களை சொல்லும் பொழுது அவர்கள் குர்ஆனிலே இருக்கின்றதா ஹதீஸிலே இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன், அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸை பற்றி தெரியாது. குர்ஆன் ஹதீஸை பற்றி தெரியாதுன்னா குர்ஆன் ஓத. சமீப காலமாக ஷரியாத்துடைய விஷயத்தில் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லிக்கொண்டு மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களின் காரணமாக சில பொதுமக்களில் சிலர் குழம்பி போயிருக்கக்கூடிய சூழ்நிலையை காணுகின்றோம். அதற்கு விளக்கமாக பல கூட்டங்களிலே, பல பேச்சுக்களிலே, பலவிதமான எழுத்து முறைகளிலே பதில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட குழம்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். எது சரி எது சரியில்லை என்பதாக தீர்மானிக்க முடியாத பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுவதும் சரியாக இருக்கின்றது, நீங்கள் சொல்லுவதும் சரியாக இருக்கின்றது என்பதாக சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இல்லை, நீங்கள் சொல்லுவது சரியில்லை, அவர்கள் சொல்லுவதுதான் சரியாக இருக்கின்றது என்பவர்களும் உண்டு. நம்மிடத்தில் வாதம் செய்யக்கூடியவர்கள் பலர் வருகின்றார்கள். நாம் சில விளக்கங்களை சொல்லும் பொழுது அவர்கள் குர்ஆனிலே இருக்கின்றதா ஹதீஸிலே இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன், அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸை பற்றி தெரியாது. குர்ஆன் ஹதீஸை பற்றி தெரியாதுன்னா குர்ஆன் ஓதம் கூட தெரியாது. குர்ஆன் ஓத தெரியாது என்பது மட்டுமல்ல, சூரத்துல் ஃபாத்திஹா கூட ஓத தெரியாது. நான் முன்னால சவால் விட்டு சொல்லி இருக்கின்றேன் பல இடங்களிலே. அப்படி யாராவது சொல்லக்கூடியவர்களே சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் நூத்தி முப்பத்தி எட்டு எழுத்து மிகச் சரியாக ஓதி காட்டணும் பார்க்கலாம்.
எப்படி அந்த எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டுமோ அந்த முறைப்படிக்கு உச்சரித்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காட்டட்டும். அல்லது ஓதி காட்டிவிட்டால் பிறகு அதற்கு ஆலிம்கள் தேவையில்லை, மதரசாக்கள் தேவையில்லை, பாடம் நடத்த தேவையில்லை, முஅல்லிம் தேவையில்லை, நாங்களே குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும் எங்களுக்கு என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு அர்த்தம் சொல்லட்டும். ஒழுங்கா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு என்ன அர்த்தம் உண்டோ அந்த அர்த்தத்தை சொல்லட்டும் பார்க்கலாம் என்று நான் பல கூட்டங்களில் சொல்லியது உண்டு. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே இங்கே பல்வேறு தலைப்புகளிலே சிறந்த உலமாக்கள் உங்களுக்கு, குறிப்பாக மூன்று உலமாக்கள் உரையாற்றவிருக்கின்றார்கள். அதே போல தலைமை உரை ஒன்று இருக்கின்றது. அதை நீண்ட நேரம் நான் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இங்கே வந்திருக்கக்கூடிய உலமாக்கள் பேச வேண்டும். குறிப்பாக நம்ம கீரனூர் ஹஜ்ரத் அவர்கள் எங்கே உட்கார்ந்திருக்கின்றார்கள். மகரிப் தொழுதவுடனே அடுத்த இடத்துல புரோகிராம் அவர்களுக்கு அங்க போயிட்டு இஷா தொழுதுன்னா ட்ரெயினுக்கு போகணும். அதனால இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய பேச்சு இப்பொழுது நடைபெறும். தலைமை உரை என்று ஒன்று சொல்லுவதற்கு இருந்தால், நேரம் இருந்தால் அது இன்ஷா அல்லாஹ் பின்னால் சொல்லப்படும் என்பதாக சொல்லிக்கொண்டு உடனடியாக ஹஜ்ரத் அவர்களை பேசுமாறு நான் அழைக்கின்றேன். பன்றி கறி உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். பன்றி கறி என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவதின் காரணமாக கறியை மட்டும்தான் சாப்பிடுவது ஹராம், மற்ற பொருள்களை எல்லாம் சாப்பிடலாம் என்று எழுதியிருக்கின்றார்கள். அதை நான் ஜும்மாவில் சொன்ன எல்லாத்துக்கும் தெரியும். அதை அவரை சார்ந்த, அவங்க எதுவும் கேள்வி கேட்கல, அவரை சார்ந்த அவருடைய நட்பு கொண்ட ஒரு மனிதர் ஒருவர் எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த மாதிரி நீங்க சொன்னதுக்கு என்ன ஆதாரம்? அது பதினஞ்சு நாள் கழிச்சு எழுதினார். நான் பனிரெண்டாம் தேதி சொன்னது, அவர் இருபத்தி நாலாம் தேதிய ஆமா இருபத்தி நாலாம் தேதி எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே அவர் இப்படி நீங்கள் ஆதாரம் இல்லாமல் சொல்லி இருக்கின்றீர்கள், நான் அவரோடு சேர்ந்தவன், அவருடைய பல பயான்களிலே நான் கலந்திருக்கின்றேன், அவருடைய உரையாடல்களை கேட்டிருக்கின்றேன், அவருடைய கேசட்டுகளை கேட்டிருக்கின்றேன், அவரோடு கலந்து பல இடங்களிலே பல மேடைகளிலே பேசியிருக்கின்றேன், இப்படியெல்லாம் சொல்லி அதுல எந்த இடத்திலும் அவர் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே நீங்க சொன்னதுக்கு ஆதாரத்தை காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. ஆதாரம் காட்ட வேண்டியது என்று சொன்னால் நானும் நீங்களும் பேசிக் கொண்டக்கூடிய விஷயம் அல்ல, இது ஒரு பொது மேடையிலே வைக்கப்பட வேண்டும். அப்படி வைக்கப்படுவதற்கு எந்த இடத்திலே எந்த நேரத்திலே எந்த எத்தனை மனிதர்கள் சேர்ந்தாலும் சரி நீங்க அழைத்து கொண்டு வரலாம். நான் அவரை அழைத்துக் கொண்டு வருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றேன் என்பதாக எனக்கு லெட்டர் எழுதியிருந்தார். நான் அந்த சவுதியிலிருந்து வந்த அந்த இதை இந்த அல் ஜன்னத் பத்திரிகையில எழுதப்பட்டு இருக்கின்றது. ஆனா அதை நான் முதல்ல கொடுக்கல. அந்த சவுதி அரேபியாவிலிருந்து வந்த அந்த பிரசுரம் இருக்கின்றது, அதிலே மாதம் நாள், அதாவது பக்கம் எல்லாம் குறிப்பிடப்பட்டு இந்த விஷயம் எழுதப்பட்டு இருக்கின்றது. அந்த காப்பியையும் நான் ஒரு லெட்டரை வச்சு அதை அவருக்கு மறுநாளே அதை போஸ்ட் செய்தேன், அனுப்பினேன் போஸ்ட்ல. ஆனா நான் காலையில் அனுப்பினேன், மத்தியான அதாவது முந்தா நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பல மஸ்ஜிதுகளிலே எனக்கு என்ன கடிதம் எழுதினாரோ அந்த கடிதத்தை நோட்டீஸாக பிரசுரம் செய்து வெளியே அச்சிட்டு வெளியிட்டிருக்கின்றார். இந்த மஸ்ஜிதிலும் கொடுக்கப்பட்டது, அங்கப்பநாயக்கன் தெருவில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அண்ணா நகரில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அமைஞ்சிக்கரையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, எப்படி பல்வேறு இடங்களிலே எனக்கு பலர் போன் செய்தார்கள், நேரடியாகவும் கேட்டார்கள், பலர் பலவிதமான கருத்துக்களை சொன்னார்கள். இப்ப நான் திரும்ப அவருக்கு அந்த நோட்டீஸ் வந்த பிறகு மறுபடியும் நேற்று இரவு இதே நேரத்தில் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதினேன். அது அல் ஜன்னத் பத்திரிகையில உள்ள இந்த வாசகங்களை நான் வாசிச்சு காட்டுறேன். இப்போ அந்த வாசகங்களை அப்படியே எழுதி இதுல தெளிவாக சொல்லி இருக்கின்றார், இறைச்சியை தவிர, பன்றியுடைய இறைச்சியை தவிர மீதி உள்ள பாகங்கள் எல்லாம் ஹராம் அல்ல, அதை சாப்பிடலாம் என்று தெளிவாக சொல்லி இருக்கின்றார். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டு ரெண்டாவது கடிதம் எழுதினேன். இன்ஷா அல்லாஹ் மூணாவது ஒரு நோட்டீஸ், ஒரு பிரசுரம் ஒண்ணு வரும், இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை வரும். ஏன்னா அது நீண்ட விளக்கங்கள் எழுத வேண்டியது இருக்கின்றது. அவர் சொன்ன இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஆதாரங்களை எழுதி நாம் மிகச்சரியான விளக்கங்களை எழுதி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அது அச்சிட்டு வெளியிடப்படும். ஒரு எட்டு பத்து பக்கங்களை கொண்டதாக அது வெளிவரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இப்போ அவரு அந்த பன்றிக்க பன்றி இறைச்சி மட்டும் கூடாது, மற்ற எல்லாம் கூடும் அப்படிங்கிறதுக்கு போட்டு குழப்பி விட்டு, ஏன்னா சாதாரண மனிதர்கள் படிக்கும் பொழுது, அது அவங்க குழுவில சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் சாதாரண சின்ன சின்ன மக்கள் தான் சேர்ந்திருக்கிறாங்க, அதாவது குறைந்த வயது உடையவர்கள். அவர்களுக்கு தீவிரமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய இது கிடையாது, மேலோட்டமாக படிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க, அவ்வளவுதான். இதுல நுணுக்கமாக பார்த்து படித்தால் தான் அதுல என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்ற கருத்து தெரியும். கலீல் அஹ்மது ஹஜ்ரத் கூட அந்த வாசகத்தை வாசிக்கும் பொழுது பாருங்க, பலவிதமான வாசகங்களை கொண்டு வாசகங்களை மாற்றி குழப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவங்களுடைய பத்திரிகையில் நிறைய பார்க்க முடியும். அதுபோல இந்த விஷயத்திலும் இந்த இறைச்சியை தவிர மற்றதெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிற விஷயத்துல பலவிதமான குழப்பமான வார்த்தைகளை எழுதி கடைசியில முடிச்சிருக்கிறார். ஆனா அதனுடைய சாரம் என்ன அப்படிங்கறத இப்ப நான் படிச்சு காட்டுறேன், நீங்களும் தெரிஞ்சுக்க இன்ஷா அல்லாஹ் விளக்கம் சொல்றேன் நான். அதாவது அல் ஜன்னத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷம் ஜனவரி மாசம், டிசம்பர் ஜனவரி ரெண்டு மாசத்துடைய பத்திரிகை சேர்ந்து வந்திருக்குது. அதுல இந்த விளக்கங்கள் நாற்பதாவது பக்கத்துல, அதாவது பன்றியின் மாமிசம் அப்படிங்கிற தலைப்பிட்டு எழுதுகின்றார். அதுல நிறைய இந்த பன்றின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஜனங்க வழங்கி வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் சரிதான். சில பேர் வேணா சொல்றாங்க பன்றியின் வாசகத்தை வார்த்தையை சொல்லக்கூடாது. அது பன்றி என்பது அதனுடைய எல்லா பாகங்களும் முழுமையாக ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால், ஒரு அசூசையான பிராணி என்ற காரணத்தினால் அதை பேரை சொல்லுவதற்கும் கூட பலர் விரும்புவதில்லை, அவ்வளவுதானே தவிர சட்டம் அல்ல ஒரு ஃபர்லு வாஜிப் அப்படிங்கிறது அல்ல.
பெரியோர்களை முன்னோர்களை பார்த்திருக்க நாலு கால் பிராணின்னு சொல்லுவாங்க, அல்லது கட்டக்கால் பிராணின்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த பேரை தெரியும் கூட நான் கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இந்த பன்றி என்ற வார்த்தை இங்கே ஜும்மால உபயோகித்ததன் காரணமாக ஜும்மாவுக்கு வந்திருந்தவர்கள் சில நல்லடியார்கள் சொன்னாங்க, என்ன பன்றியை போய் பன்றிங்கிற வார்த்தையை ஜும்மாவில எல்லாம் சொல்றாரு இவரு அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ, அதாவது அது அவ்வளவு மோசமான பிராணி என்று விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படியெல்லாம் சொல்ல தேவையில்லை என்பதாக எழுதிவிட்டு அப்புறம் கடைசியில சொல்றாரு, பன்றியின் அனைத்து பாகங்களும், நல்லா கவனிச்சு பார்க்கணும், பன்றியின் அனைத்து பாகங்களும் தடை செய்யப்பட்டிருந்தால் பன்றி தடுக்கப்பட்டது என்று இறைவன் கூறியிருப்பான். பன்றியின் மாமிசம் என்று இறைவன் இங்கே கூறுகிறான். லஹ்முல் ஹின்சீர் அப்படின்னு வந்திருக்குது. ஹின்சீர்.